பெருவழி பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து புதுசாக வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து பெருவழி பயணம்ன்றது பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி வன விலங்குகளுக்கு வாய்க்கட்டு பூஜை போட்டு மகர ஜோதி தரிசனத்துக்கு மட்டும்தான் பெருவழி பயணம் திறந்தது மாற்றப்பட்டு தற்போது கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் அவர்கள் பெருவழி பயணத்துக்கான அனுமதியை சென்ற ஆண்டு முதல் கொடுத்துருக்காங்க. அதனால் நிறையா பக்தர்களுக்கு என்னென்னு குழப்பம், என்ன இப்படி திடீர்னு இப்படி மாற்றம் ஆகிப்போச்சு, நேர காலங்கள் எப்படின்னு தெரியல அப்படின்னு. உண்மைதான் பகவானே, ஆரம்ப காலத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த தங்கு தடை இல்லாமல் அந்த மகர ஜோதி தரிசனத்துக்காக எல்லா சுவாமிமார்களும் பெருவழி போனாங்க, நாங்களும் போனோம். ஆனால் எப்போ இந்த ஸ்பாட் புக்கிங் இந்த மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வந்து பக்தர்களுடைய மனதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை திருவாங்கூர் தேவசம் போர்டு ஏற்படுத்திச்சோ அப்புறம் ஒவ்வொரு ஆண்டுகளும் பக்தர்களுக்கு பய உணர்வு அதிகமாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுபோல் கார்த்திகை ஒன்றாம் தேதி உங்களுக்கு பெருவழி பயணத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கிட்டாங்க. அது முடிந்த அளவு நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மகர ஜோதி காலத்தில் தான் நீங்கள் பெருவழி பயணம் போகணுன்றது தான் எங்களுடைய நோக்கம், சரிங்களா? ஒருவேளை நீங்கள் கார்த்திகை ஒன்றாந்தேதி பெருவழி திறந்துட்டாங்க, அதுக்கான டைம் ஸ்லாட் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே தான் அனுமதி கொடுப்பாங்க. அதே போல் மாலை அதிகபட்சம், சரிங்களா, அதிகபட்சம் நாலு மணி, அதற்கு மேலே அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் காளகட்டியில் இருந்திருக்கட்டும், இல்லை அழுதா கடவுள் இருந்தால் இருக்கட்டும், இல்லை முக்குழியாக இருக்கட்டும், இல்லை கரிமலை உச்சியாக இருக்கட்டும், இந்த நான்கு இடங்களிலே இந்த டைமிங் தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க, சரிங்களா? இப்போ இருக்கிற அங்குள்ள வனத்துறை அதிகாரிகிட்ட விசாரிக்கும் போது இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இதை மாறுதலுக்கு உட்பட்டதுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சரணத்தால் சரவணனுக்கு வாட்ஸ்அப் சன்னதியில் தெரிவிச்சிருவோம், உங்களுக்கும் தெரிவிச்சிருவோம், சரிங்களா? அதனால் முடிந்த அளவு இந்த பெருவழி போகிற பக்தர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக பயணத்தை கொஞ்சம் தொடங்குங்க. ஏன்னா ஆரம்ப காலங்க உங்களுக்கு உடனே கடைகள்லாம் அவ்வளோ பெருசாக இருக்காது, அங்கங்கே ஒரு கடைகள் தான் இருக்கும். அதனால் அதற்கு தேவையான ஒரு நடவடிக்கை நீங்கள் முன்னெடுத்துக்குங்க, சரிங்களா?